ஒரு பேத்தி வயது பொண்ணை ஒரு 70 வயசு ஆளு எவ்வளவு மரியாதையாகவும் எவ்வளவு தரம் தாழ்ந்தும் பேசுறாருன்னு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த கட்சியில இருக்கிறவங்களாம் பெண்களை என்ன மாதிரி மதிக்கிறாங்க, பெண்களை வந்து எப்படி அவங்க வந்து எடை போடுகிறார்கள் என்று தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பெரியவர் 70 வயசு பெரியவர் என்ன யாரை பத்தி என்ன பேசுறாரு என்று தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க.
காந்தலட்சுமி அவள் வந்து நீ சொல்றது மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதிய என்ன பேரை வச்சுக்கிறான். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னாரு, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைன்னா 4 ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு 50 பெரியார் படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றது ஒரு யோக்கியதை இருக்கு. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம். இப்ப நாங்க மாடு மேய்க்கிறோம்னா மாடு ஆட்டு கறி எங்க இருந்து திங்கிற, கோழி முட்டை எங்க இருந்து திங்கிற, கோழி கறி எங்க இருந்து திங்கிற?
பாத்தீங்களா, ஒரு 70 வயசு ஆளு பேத்தி வயசுல இருக்கிற அந்த பொண்ணை மதிவதனிய எவ்வளவு கேவலமா இழிவா பேசுறாங்கன்னு பாத்தீங்களா? இது வெறும் ஒரு மதிவதனியை மட்டும் பேசல, இந்த நபர் 70 வயசு ஆளு, இந்த ஆளு வந்து வெக்கமா தான் இருக்கு அந்த பேரை சொல்றதுக்கு. ஏன்னா நம்மளும் தமிழர்களாச்சே, அந்த பேரை சொல்லக்கூடாது. அதனால நான் வந்து தமிழர் கட்சின்னு சொல்லிடுறேன் அந்த கட்சியை. அந்த தமிழர் கட்சி தான் அந்த சைமன் இருக்கிறார் இல்லையா, அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் இந்த 70 வயசு ஆளு. இந்த 70 வயசு ஆளு பேத்தி வயசு உள்ள பொண்ணை பார்த்து அவ அவன்னு பேசுறது எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து பெரியார் சொன்னதாக சொல்லி பேசுவது இவங்களுக்கு வந்து வழக்கமாகி போயிடுச்சு. இந்த ஆள் மட்டும் பேசல, அந்த டம்ளர் கட்சியோட சீமானும் வந்து அப்படிதான் பேசுவார் எப்பயுமே. பெரியார் வந்து புருஷன் இருக்கும்போது இன்னொரு புருஷனை பார்க்க சொல்லி சொன்னாரு, இந்த மாதிரிலாம் ரொம்ப கேவலமா எந்த நேரம் பார்த்தாலும் பெண்களை பத்தியே தான் தரம் தாழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. நான் சீமானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க கட்சி ஆரம்பிச்சது கல்வி உரிமை வேண்டியா, இல்லது தமிழ் தேசியம் பேசுறன்றீங்க, தமிழர்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கறதுக்கா, இல்ல வேலை வாய்ப்புகளுக்காக குரல் கொடுக்கணுமா? வறுமையை ஒழிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது கொள்கையை வச்சுக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சிங்களா? எப்ப பார்த்தாலும் பெண்களை பத்தியும் செக்ஸை பத்தியும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுடைய ஆசையை இது மேல வச்சுக்கிறீங்களா? இல்ல பெண்கள் எந்தெந்த பெண்கள் யார் யார் கூட போறாங்க வராங்கன்னு கணக்கெடுக்கிறத உங்க கட்சியோட கொள்கையா வச்சிருக்கிறீங்களா? இதை பத்தியே எந்த நேரமும் பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு தான் என்னோட கேள்வி வருது. ஏன்னா பெரியார் வந்து எவ்வளவோ பேசியிருக்காரு, அதை பத்தியெல்லாம் பெண் விடுதலை பேசியிருக்கிறாரு, சமூக நீதி பேசியிருக்காரு, இளைஞர்கள் குறித்து பேசியிருக்காரு. அதை குறித்தெல்லாம் பேசாம இப்போ இந்த ஆள் சொன்னார் இல்லையே, அந்த 70 வயது முதியவர், இந்த ஆள் சொன்னதை வச்சு நம்ம பார்ப்போமே. அதாவது ஆண்கள் 4 பேத்து கூட போனாக்க பெண்களும் வந்து நீங்க 4 புருஷனுங்க வச்சுக்கிங்க என்று சொல்லி சொன்னதாக சொன்னாரு. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ஆள் வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. ஒரு உண்மையை சொன்னது இல்லாம ஒரு பொய்யவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா திராவிடர் கழகத்துக்காரங்களாம் இப்படித்தான் இருப்பாங்க, வந்து அவங்க வந்து இயற்பெயர் ஒன்னா இருக்கும், அவங்க வந்து வெளியே காட்டிக்கக்கூடிய பெயர் ஒன்னாக இருக்கும் என்று. எங்க குடும்ப உறவு தான் மதிவதனி. மதிவதனியை பத்தி தரம் தாழ்ந்து அந்த மதிவதனியோட பேரு காந்தலட்சுமி என்று சொல்லி பேசியிருப்பாரு. அந்த ஆதாரத்தை காட்டுறேன் பாருங்க. மதிவதனிக்கு எப்ப யார் பேர் வச்சாங்க என்று அதை காட்டுறேன் பாருங்க. 1996 நவம்பர் 3 அன்று பழனியில் பெரியார் சிலை, முதல் பெரியார் சிலை திறப்பின் போது அவங்க அப்பா மதிவதனியோட அப்பா ஆசிரியர் ஐயா தலைமையில அந்த சிலை நிறுவப்பட்டது. திராவிடர் கழகத்தை சேர்ந்த மதிவதனியோட அப்பா ரா சேது என்பவர் வந்து 4 மாத குழந்தையான மதிவதனியே பேசியிருக்கு. என்னை ஆசிரியரிடம் தூக்கி சென்று பெயர் வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். கருவில் இருக்கும்போதே பெண் குழந்தை என்றால் மதிவதனி என்றும் ஆண் குழந்தை என்றால் பிரபாகரன் என்றும் பெயர் வைக்க முடிவு செய்யப்பட்ட காரணத்தால் ஆசிரியரிடத்தில் ஒரு துண்டு சீட்டில் மதிவதனி என்ற பெயர் எழுதி கொடுக்கப்பட்டது. ஆசிரியர் என்னை தன் கையால் தூக்கி எனக்கு பெயர் வைத்தார் என்று மதிவதனியே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அந்த ஆதாரத்தை இப்போ உங்களுக்கு இது வந்து திராவிடர் கழக விடுதலை நாளேட்டில் வந்திருக்கு. மதிவதனியே தனக்கு அந்த பெயர் எப்படி வந்தது என்று குறித்து மதிவதனியே பேசியிருக்கு. இதுல இருந்து ஒண்ணு நான் ஆதாரத்தை சொல்லிட்டேன், மதிவதனிக்கு அந்த பெயர் எப்படி வந்ததுன்னு. ஆனா அந்த காந்தலட்சுமி என்று பொய்யான ஒரு 70 வயசு அந்த வயது முதிர்வுக்கு ஏற்றாற் போல கூட பேசணும் என்ற அந்த அறிவு ஞானம் அது இல்லாம இவ்வளவு கேவலமா பேசுறாருல்ல அந்த நபரு. அந்த பேத்தி வயது மகள் என்று கூட பார்க்காம பொது வெளியில பேசும்போது அவள் இவள் என்று நீ எத்தனை பேத்து கூட படுத்த அசிங்கமா அநாகரிகமா இன்னரைக்கு நீ 50 பேத்து கூட இருந்திருக்கணும், அப்படி எல்லாம் ஒரு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய அந்த திமிரு இருக்குல்ல, அது வந்து தலைவர் எவ்வழியோ அதே வழிதான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் இருப்பாங்க என்பதற்கு ஒரு உதாரணம். இப்ப அந்த ஆளு சொன்ன அப்படி இல்லையா, அந்த ஆள் நபர் வந்துட்டு ஆண்கள் 4 பேத்துக்கிட்ட போனா பெண்களும் 4 புருஷன் வச்சுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அப்போ இது பெரியார் சொன்னாரா இல்லையா, இதுக்கான ஆதாரங்கள் கொடுங்கன்னாக்க அதெல்லாம் இது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. கேட்டாக்க இது வந்து இன்னும் பொது உடைமையாக்கல, அரசுடைமையாக்கல, அதனால எங்களுக்கு தெரியாதுன்னுவாங்க. அப்போ அரசுடைமையாக்காத ஒண்ண இவங்களா ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சொன்னாரு சொன்னாருன்னு அவர் பேரை வந்து இழிவுபடுத்தி இதை வச்சு அவங்க வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்கிறது, அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அவன் அந்த ஆள் சொன்ன பாயிண்ட்லயே பார்த்தாலும் ஆம்பளைங்க 4 பொண்டாட்டி அவனுங்க மட்டும் வைக்கலாமா, 4 பொண்டாட்டி, பொம்பளைங்க வச்சுக்க சொன்னாராம், பொம்பளைங்களையும் 4 புருஷன். அப்போ இங்க இருந்தே வருது இல்ல, அப்ப ஆம்பளைங்க ஒழுக்கங்கட்டவங்களா இருந்திருக்கிறாங்க, அப்ப பல பொண்ணுங்களோட சுத்தி இருக்கிறாங்க. அதனால இந்த ஆம்பளைங்களோட கொட்டத்தை அடக்கணும்னாக்க நீங்களும் அந்த மாதிரி இருங்கன்னு சொன்னாருன்னா அந்த ஆள் சொன்னதுல இருந்தே வருது இல்லையா? பெரியார் பேசினாரா இல்லையா அது நமக்கு தெரியாது, அதுக்கான ஆதாரங்களை கொடுங்கன்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க இவங்க. ஆனாலும் ஆம்பளைங்க அப்ப வந்து அப்படி இருந்திருக்கிறாங்கல்ல, மோசமானவங்களா தானே இருந்திருக்கிறாங்க, பல பெண்கள்கிட்ட போறவங்களா தானே ஆம்பளைங்க இருந்திருக்கிறானுங்க. என்னமோ யோகியனுங்க மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க இந்த சீமானும் அந்த கட்சியில இருக்கிறவனுங்களாம். பெண்களை மதிக்கக்கூடிய, மனைவிகளை மதிக்கக்கூடிய, சகோதரிகளாக பெண்களை பார்க்கக்கூடிய அந்த ஆண்களை நான் பேசவே இல்லை. அதனால நம்ம சகோதரர்கள் தோழர்கள் யாரும் வந்து தப்பாக நினைச்சிக்க வேண்டாம். பெண்களை தவறாக பேசக்கூடிய ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஏன்னா ஏற்கனவே சீமான் பேசின அந்த 1973ல பெரியார் இறந்து போனதை 77ல வந்து சேலம் மாநாட்டுல தீர்மானம் போட்டதாக அந்த பெண்கள் வந்து கணவனை மீறி அடுத்த ஆண்களோட இச்சை வச்சுக்கலாம்னு சொல்லி பேசின அந்த ஆடியோவுக்கு பதில் சொல்லியிருந்தேன் சீமான் பேசினதுக்கு. அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. அதுல வந்து கமெண்ட்ஸ் நிறைய வந்தது. இயர் தப்பா போனா என்ன, அவர் பேசினாரா இல்லையா, அந்த உண்மையை சொல்லுங்க என்று சொல்லி கமெண்ட் நிறைய இருந்தது. அந்த கமெண்ட் கேட்டவங்களுக்கும் உண்மையா இல்லையா என்று கேட்டவங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்தே இந்த காணொலியில பதில் சொல்லிடுறேன். அப்படி இந்த நபர் பேசுனதுல இருந்தே தெரியுது, 4 பொண்டாட்டிய ஆம்பளைங்க பல பெண்களோட திரிஞ்சிருக்கிறாங்க.
அப்படிங்கிறது இந்த ஆள் பேசுனதுல இருந்தே தெரியுது. அப்படி இருக்கும்போது இவனுங்க பொண்ணுங்களை மட்டும் எதுக்கு வந்து பெண்களை மட்டும் இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்கன்றது தான். எப்படி ஆம்பளைங்க 4 பொண்டாட்டி வச்சுக்கிட்டா பொம்பளை இல்லாம எப்படி ஆம்பளையால தப்பு பண்ண முடியும்? இது எந்த கான்செப்ட்ல பேசுறாங்கன்னே தெரியல. பெண்களை மட்டும் எதுக்காக குறை சொல்லிக்கிட்டே இப்படி இப்படின்னு சொல்றாங்க, இவனுங்களாம் யோகியக்காரனுங்க மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் கர்ப்ப பையதை அறுத்தெறிஞ்சாதான் நீ பெரியாரோட பேத்தி என்று சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதாவது மருத்துவ சட்டப்படி ஒரு பெண் போய் எனக்கு கர்ப்பப்பை வேண்டாம் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாக்க அதை எடுக்கிறதுக்கு சட்டத்துல இல்லை, இடம் இல்லை. அதனால எடுக்க சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க. ஒரு தந்தை பெரியார் நீ அந்த காலத்துல, இப்போ அவர் பேசுனது வந்து 1930, 40, 50 காலகட்டத்துல உனக்கு வந்துட்டு பிள்ளை பெறுவதற்காக நீ ஒரு இயந்திரமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த காலத்தை யோசிச்சு பாருங்களேன். அப்ப பெண்கள் எப்படி இருந்தாங்கன்னு. இப்போ ஒரு 40, 30, 40 வருஷமா தானே எல்லா பெண்களும் படிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பெண்கள் படிக்க மாட்டாங்கல்ல. அப்போ பெண்களை படிக்க சொல்லி விடாம வேலைக்கு அனுப்ப சொல்லி விடாம அப்ப அப்படி பெண்களை வச்சிட்டு இருந்ததுனால நீ வெறும் பிள்ளை பெற்கும் இயந்திரமாக மட்டும் வீட்டுல அடிமையா இருக்கிறதுனால நீ வந்து உன்னை பிள்ளைய காரணம் காட்டி உன்னை வீட்டை விட்டு வெளியே போவேணான்னு சொல்றாங்க, அடிமையா வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்கள்லாம் இந்த இதெல்லாம் அந்த காலத்துல பெண்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு மோசமா பெண்கள் நடத்தப்பட்டிருப்பாங்க என்று சகோதரிகளை பார்த்து கேட்கிறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட சொல்றேன், இந்த காணொலியை தயவு செஞ்சு உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள்கிட்ட போட்டு காட்டுங்க. அந்த ஆள் பேசினதையும் காட்டுங்க, நான் பதில் கொடுக்கறதையும் காட்டுங்க. அப்போ அந்த காலத்துல ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்களோட நிலை என்னவாக இருந்திருக்கும்? அந்த பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. ஒரு படிக்கிறதுக்கோ ஒரு கடைக்கு போறதுக்கோ வேலைக்கு போறதுக்கோ எதுக்குமே வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. பிள்ளை பெக்கிற எந்திரமா மட்டும்தான் வச்சிருப்பாங்க. கட்டிலுக்கும் சமையலறைக்கும் தொட்டிலுக்கும் மட்டும்தான் பெண்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கிற பெண்களை நீ அடிமையா உன்னை பிள்ளைய காரணம் காட்டி தானே அடிமையா வச்சிட்டு இருக்கிறான். உனக்கு வேணும்னா நீ பிள்ளைய பெத்துக்கோ, வேண்டான்னாக்கா உன் கர்ப்பப்பைய கூட தூக்கி பிடுங்கி எரிஞ்சிரு. இந்த இனம் விரக்தி அடைஞ்சா என்ன, அடையலைன்னா என்ன, உன்னை அடிமைப்படுத்துறவனுக்கு நீ எதுக்கு வாரிசு கொடுக்குற என்று சொல்லி பெரியார் வந்து பெண் விடுதலைக்காக அதை பேசினாரு. அன்னைக்கு பேசினாரு. அப்படி பேசியும் இந்த ஆம்பளைங்களாம் அடங்கினானுங்களா? ஒழுங்கா இருந்தானுங்களா? பெண்களை மதிச்சானுங்களா? இன்னைக்கு வரைக்கும் சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம பாலியல் பலாத்காரம் பண்றானுங்க. குடிச்சுட்டு வந்து நடு ரோட்ல இழுத்து போட்டு பொம்பளைங்கள அடிக்கிறானுங்க இன்னைக்கு வரைக்கும்.
கர்ப்பப்பைய புடுங்கி எரிஞ்சிருவன்னு சொல்லி சொன்னாக்க கூட அடங்குனானுங்களா? இன்னும் திமிர் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறானுங்க. இந்த கிழவன் 70 வயசு கிழவன் எவ்வளவு திமிரா அந்த பொண்ணை, பேத்தி வயசு பொண்ணை பார்த்து பேசுது பாத்தீங்களா? இப்போ தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை மாநாடு இரண்டாவது மாநாட்டுல போட்ட அந்த தீர்மானத்தை பத்தி சொல்றேன் பாருங்க. அந்த தீர்மானத்துல என்ன போட்டாருன்னு, அதுல 3 வகையான தீர்மானங்கள் போட்டிருக்கு. ஈரோட்ல நடந்தது அந்த மாநாடு. ஒண்ணு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம் என்று ஒண்ணு போட்டிருக்காங்க. அப்புறம் இளைஞர்களுக்காக ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க, இளைஞர்கள் மாநாட்டின் தீர்மானம் என்று ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் மாதர் மாநாட்டு தீர்மானங்கள் என்று போட்டிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்துல என்ன சொல்லியிருக்காரு பெரியார் என்று பார்ப்போம். இப்போ சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம் என்று சொல்லி இன்றைய விடுதலையில வந்திருக்கு. அதை பாக்குறவங்க பாத்துக்குங்க. இதுல மொத்தம் சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம்னு சொல்லி 8 தீர்மானம் போட்டிருக்காங்க. இளைஞர் மாநாட்டின் தீர்மானம் என்று சொல்லி 13 தீர்மானம் போட்டிருக்காங்க. மாதர் மாநாட்டு தீர்மானம்னு சொல்லி அது ஒரு 12 தீர்மானம் போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான தீர்மானங்களை எடுத்து மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்பயே இது போட்டது எப்பன்னு பார்த்தோம்னா 1930ஆம் ஆண்டு போட்டிருக்காங்க. ஈரோட்டுல நடந்த அந்த தீர்மானத்துல போட்டிருக்காங்க. 10/5/1930 நடந்தது இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல தான் தீர்மானம் போட்டிருக்காங்க. மாநாட்டு தீர்மானம்னு 6வது தீர்மானமா போட்டிருக்காங்க. அதை நான் சொல்றேன் பாருங்க. விபச்சார தடை மசோதா ஒன்று கொண்டு வந்து நிறைவேற்றியதற்கு இம்மாநாடு சென்னை சட்டசபையை பாராட்டுவதுடன் அச்சட்டத்தை உடனே அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் சர்க்கார் தாராளமாக கிராண்ட்கள் அனுமதித்து பெண்கள் பாதுகாப்பு விடுதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறது. பாத்தீங்களா? விபச்சார தடை மசோதா அப்பயே 1930லயே சென்னை சட்டசபையில தடை மசோதா கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ விபச்சாரம் யார் பண்ணுவாங்க? பெண்கள், விலைமாதர்கள் விபச்சாரம் பண்ணுவாங்க. அங்க போறது யாரு? ஆண்கள். எதுக்கு போறாங்க? காசு கொடுத்து போறாங்க. அப்போ பெண்களை விபச்சாரி ஆக்கினது யாரு? ஆண்கள் தானே. ஆண்கள் பெண்கள் எதுக்காக விலை மாதரா இருக்காங்க? தன் பிள்ளைகளை ஆண்கள் சரியில்லைனாக்கா தன் பிள்ளைகளை எப்படியாவது வளர்த்த வேணும், தன் குடும்பத்தை பார்க்க வேணும் என்பதற்காகத்தான் பெண்கள் விலை மாதரா போறாங்க. அப்போ பெண்களை அந்த நிலைக்கு ஆளாக்குனது யாரு? ஆண்கள் தானே. அந்த பெண்ணிட்ட போய் பணம் கொடுத்து போறது யாரு? ஆண்கள் தானே. அப்போ 1930 காலகட்டத்திலேயே ஆண்கள் வந்துட்டு இவ்வளவு கேவலமாவும் பல பெண்கள்கிட்ட போறோனாவும் ஆண் இருந்திருக்கான். ஆண் போகாம பெண்ணால எப்படி தனியா அதை செய்ய முடியும்? இதை எப்படி இந்த கட்சிக்காரங்க, எனக்கு இதை பத்தியே பேசுறதுக்கு வெக்கமாவும் அவமானமாவும் இருக்கு. இந்த கேடுகெட்ட இந்த டம்ளர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் இதை பத்தியே தான் பேசுறாங்களே ஒழிய வேற எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு தீர்மானத்தை 30லயே சென்னை சட்டசபையில போட்டிருக்காங்க. அடுத்தது இளைஞர் மாநாட்டு தீர்மானமா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுல மிக எல்லா தீர்மானமும் மிக முக்கியமான தீர்மானம் தான், அவ்வளவும் படிச்சிட்டு இருக்க முடியாதுன்ட்டு அதுல நான் 1 2 தேர்வு சொல்லி படிக்கிறேன். 4வது தீர்மானமா போட்டிருக்காங்க, இளைஞர்கள் கல்யாணம் செய்து கொள்வதாய் இருந்தால் நம் நாட்டில் உள்ள கல்யாணம் செய்து கொள்ள அபிப்பிராயம் உள்ள விதவைகளையே முக்கியமாய் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என இம்மாநாடு தீர்மானிக்கிறது. அதாவது கணவனை இழந்த பெண்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு வலியுறுத்தி தீர்மானம் போடுறாங்க. அடுத்த தீர்மானம் என்னன்னாக்க 12வது தீர்மானம். அதுல இளைஞர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிறருடைய உதவியை எதிர்பார்த்து வாழ்வது சுயமரியாதைக்கு விரோதமானதால் ஒவ்வொரு இளைஞனும் தனது உழைப்பினால் பிற்கால வாழ்வை நடத்தி கொண்டு யாருடைய உதவியையும் எதிர்பாராது சமூக ஊழியம் செய்வதற்கு தயாராகும்படி இம்மாநாடு தீர்மானிக்கிறது. இளைஞர்களுக்கு எப்படி சுயமரியாதையோட வாழணும், தான் உழைத்து வாழணும்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. இதெல்லாம் அந்த டம்ளர் கட்சியில இருக்கிற அந்த சைமனுக்கோ இல்ல இந்த கெல்ட்டு நாய்க்கோ தெரியாது. அடுத்தது வந்து மாதர் மாநாட்டு தீர்மானங்கள். தீர்மானம் 1, ஆண் பெண் எனும் இருபாலரும் கட்டாய இலவச படிப்பு சீக்கிரம் கொடுக்க வேண்டும் எனவும், பெண்பாளரை குறைந்தது 16 வயது வரையிலாவது பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல விட வேண்டும் எனவும், தாய் பாஷையிலேயே பாடங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் எனவும் மாநாடு தீர்மானிக்கிறது. 16 வயசு வரைக்குமாவது படிக்க வைங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த வயசுல, அப்போ அந்த காலத்துல எந்த வயசுல திருமணம் பண்ணியிருப்பாங்க, ஏன் இவர் 16 வயசு, குறைந்தபட்சம் 16 வயசுன்னு சொல்றாருன்னு பாத்துக்கோங்க. அடுத்தது 4வது தீர்மானம், சிறு வயது பெண் குழந்தைகளை தேவடியாளாக தயாரித்து பொதுவில் ஆடவும் பாடவும் விட்டு பொருள் சம்பாதிப்பதற்காக தயாரிக்கும் வழக்கத்தை மாநாடு கண்டிப்பதோடு, இந்தியா சட்டசபையில் திரு ஜெயகர் கொண்டு வந்திருக்கும் பொட்டு கட்டும் வழக்கம் மறுப்பு மசோதாவையும், சென்னை சட்டசபையில் இருக்கும் டாக்டர் முத்துலட்சுமி அவர்களின் மசோதாவையும் முழுமனமாய் ஆதரித்து அவை சீக்கிரம் சட்டமாக ஆக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டுகிறது. பாத்தீங்களா, பொண்ணுங்களா பொட்டு கட்டி விடாதீங்கன்னு சொல்றாரு.
அடுத்த தீர்மானம் என்னன்னாக்க, ஆறாவது தீர்மானம், பெண்கள் தங்களுக்குள்ள நாட்டு பொறுப்பை உணர்ந்து சமூக தொண்டில் ஈடுபட்டு அநாதை இல்லம், சிறை சீர்திருத்தம், கௌரவ கல்வி, வேலை, கூடா ஒழுக்கத்தினரை தடுத்தல், தாய் சிசு சிம்ரட்சண வேலை முதலியவைகளில் ஈடுபட வேண்டும் எனவும் பெண் மக்களை வேண்டுகிறது. சரிங்களா? அடுத்தது ஏழாவது தீர்மானம், பெண்கள் சட்டசபைக்கும் நகர பரிபாலனை சபைக்கும் தேர்ந்தெடுக்கும்படியான சாதனங்களை புருஷர்கள் ஸ்திரீகளுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அடுத்தது எட்டாவது தீர்மானம், இழி தொழிலாகிய விபச்சாரத்திற்கு விளம்பரமாய் ஆடல் பாடல் சங்கீதம் முதலியவைகளை பழகி கொண்டு ஜீவனம் செய்யும் தேவதாசி சகோதரிகளை கல்யாண உற்சவம் போன்ற விசேஷங்களுக்கு ஜன சமூகம் அழைக்க கூடாதென்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இந்த மாதிரி பெண்களை ஆடல் பாடல் என்ற பேர்ல தேவதாசி சகோதரிகளை உங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிடாதீங்க என்று சொல்லி இந்த மாநாடு கண்டிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெண்களை வந்து பொட்டு கட்டி விடுறத கண்டிச்சும், தேவதாசியை விடுறத கண்டிச்சும், விபச்சாரிகளை விலைமாந்தர்களாக விடுறத கண்டிச்சும் தீர்மானம் போட்டிருக்காங்க 1930ல. இப்படி தீர்மானம் போடுறாங்கனாக்க அப்ப ஆண்களோட நிலை யோகிதை எந்த அளவுக்கு இருந்திருக்கும், ஆண்கள் எந்த அளவுக்கு ஒழுக்க சீலனங்களாக அப்ப இருந்திருக்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம சகோதரிகள், நம்ம தங்கைகள், அக்கா தங்கைகள், நீங்க உங்க இருக்கும் பகுதிகளில் இப்ப இருக்கிற ஆண்கள் எப்படி இருக்காங்க, அப்படி அப்போ இருந்த ஆண்கள் அப்பயே அப்படி ஒரு தீர்மானம் போடுறாங்கனாக்க அப்ப ஆண்கள் எவ்வளவு ஒழுக்கம் கெட்டு போய் எவ்வளவு கேடு கெட்டு போய் இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப இருக்கிற சகோதரர்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அப்பெல்லாம் இந்த அளவுக்கு தீர்மானம் போடுறாங்கனாக்க அப்ப ஆண்களோட ஒழுக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், அதை கண்டிச்சுதான் பெரியார் வந்து தீர்மானம் போட்டிருக்காரு. ஒழுக்கமா இருங்க, பெண்களை வந்து விலை மாதர்களாக சட்டம் கொண்டுகிட்டு வந்ததை பாராட்டி போடுறாருனாக்க, அதாவது விலை மாதர்களாக ரத்து செஞ்சதை சட்டம் கொண்டுட்டு வந்ததை பாராட்டி தீர்மானம் போடுறாருன்னா அன்றைய காலகட்டத்துல ஆண்கள் எவ்வளவு மோசமானமாக ஒழுக்கம் கட்டவங்களாக இருந்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம சகோதரிகள். அது மட்டும் இல்ல, இந்த டம்ளர் கட்சியை சேர்ந்த சீமானும் அவங்க தம்பிகளும் இந்த கழுட்டு நாயங்களும் பேசிட்டு திரியிறாங்கல்ல, திருமணத்தை தாண்டிய உறவு, திருமணத்தை தாண்டிய உறவுன்னு. அவங்க அவங்க பகுதிகளில் நம்ம சகோதரர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே போல சகோதரிகளை கேட்டு பார்க்கிறேன், உங்களுடைய பகுதியில் இந்த திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபடுறது பெரியாரிஸ்டுங்க இருக்காங்களா அல்லது மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க பெரியாரிஸ்ட் அல்லாதவங்க இருக்கிறாங்களான்னு நீங்களே கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணி பாருங்க. பெரியாரிஸ்டுங்களை வந்துட்டு இவ்வளவு தரம் தாழ்ந்து இந்த டம்ளர் கட்சியை சேர்ந்தவங்களும் பிஜேபி கட்சியை சார்ந்தவங்களும் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு உங்க பகுதியில இந்த மாதிரி திருமணம் தாண்டிய உறவுல இருக்கிறவங்க எந்த ஆண்கள் எந்த பெண்கள் அல்லது கருப்பு சட்டை போட்டவங்க இருக்காங்களா, பெரியாரிஸ்டுங்க இருக்காங்களா என்று மீண்டும் சொல்றேன், கிராஸ் செக் பண்ணி பாருங்க. நம்ம சகோதரிங்க கிட்ட இந்த காணொலியை போட்டு காட்டுங்க. பெரியார் அவருடைய தீர்மானம் போட்டதுவே நான் படிச்சு காட்டிட்டேன். 70 வயசு கழுடம் ஒருத்தன் பேத்தி வயசுல இருக்கிற பொண்ணு அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசினால அந்த ஆளை கேட்கிறேன், பெரியார் இப்படி பேசினாரு என்பதற்கான ஆதாரங்களை வெளியே வச்சுட்டு உனக்கு தில்லு இருந்தா திராணி இருந்தா பேசுங்க, பொது வெளியில வந்து சொல்லுங்க. இல்லைன்னா நான் போட்டு காட்டிட்டேன், இன்றைய விடுதலையில வந்திருக்கு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானம்னு இன்றைய விடுதலையில என்ன தீர்மானம் போட்டாங்கன்னு நான் காட்டிட்டேன். பெரியார் இந்த மாதிரி பேசினாரு என்பதை நீ பேசுனதை போட்டு காட்டு, உனக்கு தில்லு இருந்தா போட்டு காட்டு, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு அடங்கிக்கிட்டு போயிடணும். இந்த டம்ளர் கட்சிக்காரனுங்களாம் தேவையில்லாம பெண்களை பத்தி என்னமோ ஒழுக்க சீலனுங்க மாதிரி பெண்களை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசிட்டு தெரியக்கூடாது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க முக்கியமா பெண்கள்கிட்ட காட்டுங்க, பகிருங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.